அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. இந்த விடயத்தை தான் நாங்கள் அடிக்கடி இந்த காணொலியிலே, அது இந்த எங்களுடைய சேனலிலே அதிகமான அது சார்ந்த செய்திகள் வருகின்ற போது காணொலிகளாக பதிவிடுவது வழமை. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவுடைய இலங்கைக்கான வெளியுறவு தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா இப்போது அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சந்தோஷ் ஜா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, இந்த ராமர் பாலம் என்று சொல்லப்படுகிற இலங்கை இந்தியாவை இணைக்கின்ற பாலம் அமைக்கின்ற விவகாரம் தொடர்பான அத்தனை விடயங்களும் இப்போது மிக துரிதமாக இடம்பெற்று வருவதாகவும், அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே கப்பல் போக்குவரத்தை ஏற்படுத்துவதற்குமான வேலைப்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும், அத்தோடு கிழக்கு இலங்கையிலும் இந்தியாவினுடைய அத்தனை முதலீடுகளையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான திட்டங்களை முன்வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை மட்டக்களப்பிலே காந்தி பூங்காவிலே வைத்து அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்கும் இந்தியாவையும் இணைக்க வேண்டும் என்ற விடயமானது பல நாட்களாக பேசுபொருளாகவே இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையும் இந்தியாவும் பலதரப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே இப்போது இணைந்திருக்கின்றது, யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்த இலங்கை இந்திய இணைப்பு விவகாரமானது இப்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் குறிப்பாக தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இடையிலே தனுஷ்கோடி வரையிலே பாலத்தை அமைப்பதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும், அல்லது அதை செய்வது அந்த வே அந்த பாலத்தை அமைப்பதற்கான திட்ட வரைவு வரையப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்திருந்தது. இதற்காகத்தான் இலங்கையிலிருந்து சாகல ரத்நாயக்க என்று சொல்லப்படுகின்ற ஜனாதிபதியினுடைய பிரத்யேக இந்த பாதுகாப்பு தொடர்பான பிரத்யேக ஆலோசகர் கூட இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இலங்கைக்கு வந்திருந்தார். பின்னர் ஒரு தகவல் வெளியாக இருந்தது. அந்த திட்ட வரைவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஓரிரு வாரங்களிலே சமர்ப்பிக்கப்படும் என்ற அடிப்படையிலே அந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது மீண்டும் இந்த விடயத்தை சந்தோஷ் ஜா, இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா இப்போது போட்டுடைத்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது, அதாவது இந்த ராமர் பாலம் என்ற இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை இந்தியாவை இணைக்கின்ற பாலத்தை ராமர் பாலம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த பாலம் அமைப்பது தொடர்பான அத்தனை விடயங்களும் இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதாக, அதாவது பாலத்தை எப்படி அமைக்கலாம், எதனூடாக அமைக்கலாம் என்ற அத்தனை விடயங்களும் இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாக மிக விரைவிலே இது வெளிவரும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்ப காலத்தில் இருந்து பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த வருடம் கூட ஆரம்பிக்கப்பட்டு மீண்டும் கைவிடப்பட்டிருந்தது. இப்போது அந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த கப்பல் போக்குவரத்து சேவை குறிப்பாக நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசன்துறை வரையிலே இருக்கும். எனவே அதுவும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகின்றது எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை அந்த கப்பல் நிறுவனம் சிவகங்கை என்று சொல்லப்படுகின்ற கப்பல் தான் சேவையிலே ஈடுபட போவதாகவும் அந்த கப்பல் நிறுவனமே இப்போது அந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதியிலிருந்து கப்பல் போக்குவரத்து சேவைகள் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்களை எல்லாம் எங்கே வைத்து இந்த சந்தோஷ் ஜா அவர்கள் குறிப்பிட்டார் என்று பார்க்கின்ற போது, மட்டக்களப்பிலே காந்தி பூங்கா, அதாவது மட்டக்களப்பு நகர பகுதிக்குள்ளே காந்தி அவர்களுடைய சிலையும் அதை சூழ பூங்காவும் அமைந்திருக்கின்றது. எனவே அந்த பகுதியிலே காந்தி அவர்களுடைய சிலைக்கு மலர் மாலை அணிவித்து விட்டு வழிபாடுகளை மேற்கொண்டு விட்டு ஊடகங்களை சந்திக்கின்ற போதுதான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்திலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதேபோன்று மட்டக்களப்பு மாநகர சபை சபை மேயர் என்று பலரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் அவர் கருத்து தெரிவிக்கின்ற போதுதான் அவர் இந்த இந்த விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கை இந்திய இணைப்பு இந்த பால விவகாரம், ராமர் பால விவகாரம் இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும், அதே போன்று யாழ்ப்பாணத்திற்கும் அதுவும் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு இடையிலான இந்த கப்பல் போக்குவரத்து சேவை மிக விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி அளவிலே ஆரம்பிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எப்படி இந்த வடக்கு வடக்கு அதாவது இலங்கையுடைய வடபகுதியையும் இந்தியாவுடனான பல ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதோ, அப்படி கிழக்கு பகுதியிலும் தமிழர்கள் வாழ்கின்ற இரண்டு பகுதிகள், வடக்கு கிழக்கிலும் அதிலும் கிழக்கு பகுதியிலும் இந்த இந்தியாவுடைய முதலீடுகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வேலை திட்டங்களை தாங்கள் நடைமுறைப்படுத்த இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எல்லோருக்குமே தெரியும், கிழக்கு இலங்கையினுடைய இந்த திருகோணமலை துறைமுகம் தான் இந்தியாவுடைய குறியாக பல காலமாக இருந்தது. இப்போது அந்த துறைமுகத்தினுடைய பல பகுதிகள் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏன் ரணில் விக்ரமசிங்கே இலங்கையுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்ட விடயமானது, இந்த திருகோணமலை துறைமுகமும் கொழும்பு துறைமுகமும் தயாராக இருக்கின்றது, இந்தியா எப்போதும் வந்து முதலீடுகளை செய்யலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்ததன் பின்னர் இந்த விடயம் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சந்தோஷ் ஜா கிழக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இதிலும் குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரையும் சந்தித்திருக்கின்றார். இதில் ரிசார்ட் பதியுதீன் அவர்களை சந்தித்ததும் கொஞ்சம் பேசுபொருளாக இருந்தது. சொற்ப நாட்களுக்கு முன்னர், ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ரிசார்ட் பதியுதீனை சந்தித்து அங்கே கிழக்கிலங்கை சார்ந்த அபிவிருத்தி சார்ந்து பேசியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஒலுவில் துறைமுகத்தை இந்தியாவுக்கு வழங்கப்பட போகின்றது என்ற விடயமானது இப்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இதனால் இப்போது அதிகமான இஸ்லாமிய அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் இப்போது பல முஸ்லிம் தலைமைகளையும் சந்தித்து தான் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். தமிழ் தலைமைகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். அத்தோடு இந்த மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் வரையிலே புகையிரத பாதைகளை அமைப்பதற்கான வேலை திட்டங்களும் இந்தியாவினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இடம்பெற இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதனுடைய ஒரு பெரிய ஒரு திட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன விடயம் பார்க்கின்ற போது இதற்கு முன்னர் இந்த ராமர் பாலம் அமைக்கப்பட்டால் அது எப்படி இருக்கும், அதாவது இலங்கை இந்திய இணைப்பு பாலம் அமைக்கப்பட்டால் அது எப்படி இருக்கும் என்று ஒரு திட்ட வரைவு அல்லது ஒரு விடயம் வெளிவந்திருந்தது. குறிப்பாக இந்த தனுஷ்கோடியிலிருந்து இந்த குறிப்பாக இலங்கையினுடைய தலைமன்னார் வரையிலே இந்த பாலம் அமைக்கப்படுகின்ற போது தலைமன்னாரிலிருந்து திருகோணமலை வரையிலே அதிவேக நெடுஞ்சாலைகள் உருவாக்கப்படும். பின்னர் திருகோணமலையிலிருந்து, அதாவது திருகோணமலை என்பது கிழக்கிலங்கை, பின்னர் திருகோணமலையிலிருந்து கொழும்பு வரையிலே இந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் நீண்டு செல்லும் என்று இந்தியா அதை ஒரே கல்லிலே ரெண்டு மாங்காயில நான்கு ஐந்து மாங்காய்களை அடி அடிக்கின்ற திட்டத்திலே இருக்கின்றது. எனவே இந்த திட்டத்தினுடைய ஒரு அங்கம் தான் இப்போது மட்டக்களப்பிலிருந்து இந்த பொத்துவில் வரையிலே புகையிரத நிலைய புகையிரத பாதைகளையும் அமைப்பதற்கான வேலைகளை ஆரம்பிக்க போவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதுவரை காலமும் இந்த பாலம் அமைப்பது தொடர்பான திட்ட வரைவு வழங்கப்படும் வழங்கப்படும் செய்திகளாகத்தான் வந்து கொண்டிருந்தது. இப்போது அதில் அதிலே தகுதி வாய்ந்த ஒரு அதிகாரி, மிக முக்கியமான, அதுவும் இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களே இதை வாய் திறந்து சொல்லிவிட்டார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த ராமர் பாலம் அமைப்பு விடயமானது குறிப்பாக இப்போது நடைமுறையிலே தான் இருக்கின்றது. அது சார்ந்த பல விடயங்களும் பேச்சுவார்த்தையை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு வந்துவிட்டது என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே சிறந்த ஒரு விடயம். அதோடு இந்த இந்த ராமேஸ்வரத்திலிருந்து குறிப்பாக இந்த தலைமன்னாருக்கும் கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிப்பது சார்ந்தும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பால விவகாரம் உண்மையிலேயே நாங்கள் இது சாத்தியப்படுமா சாத்தியப்படுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற போது இது சாத்தியப்பாடு ஆக்குவதற்காக இப்போது இந்தியா துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. யாராலும் மறுத்துவிட முடியாது. அத்தோடு இந்த நிறுத்தப்பட்டிருந்த இந்த கப்பல் போக்குவரத்து சேவையை சந்தோஷா அவர்கள்தான் அவருடைய அழுத்தத்தின் பேரிலே தான் இந்த மீண்டும் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை நடைமுறைக்கு வருகின்றது என்ற அடிப்படையில் இந்த கப்பல் அந்த கப்பல் நிறுவனத்தினுடைய ஒரு ஒரு பகுதி தலைவராக இருக்கின்ற நிரஞ்சன் அவர்கள் கூட குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது இதற்கு இந்தியா ஒரு மிக கடும் அழுத்தங்களை இலங்கைக்குள்ளே அல்லது இலங்கையோடு மிக நெருங்கிய உறவுகளை பேணுவதற்கு இந்தியா மிக மிக மும்முரம் காட்டி வருகின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது பிராந்திய சூழ்நிலை, இலங்கையினுடைய அமைவிடம் இந்தியாவுக்கு மிக அண்மையில் இருக்கின்றது. பூகோள அரசியல் நில நிலைமையின்படி பார்க்கின்ற போது பல நாடுகளும் இலங்கைக்குள்ளே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகின்ற தன்மை காணப்படுகின்றது. அவற்றை முற்றுமுழுதாக தகர்க்க வேண்டும் என்றால் அல்லது இந்தியா தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் இந்த பகுதி இந்து சமுத்திரம் என்று சொல்லப்படும் இந்த பகுதியை கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்றால் இலங்கை அதே போன்று மாலைதீவு போன்ற நாடுகளுடைய ஆதரவு இந்தியாவுக்கு தேவைப்படும். அதனால் தான் இப்போது மாலைதீவு கொஞ்சம் கை நழுவி போய்விட்டது. இதனால் இலங்கையின் பால் இப்போது இந்தியா முற்றுமுழுதாக திரும்பி இருக்கின்றது. அதனால் தான் பலதரப்பட்ட ஒப்பந்தங்களும் இந்த தரைவழி இணைப்பு விடயங்களும் கப்பல் மூல இணைப்பு விடயங்களும் அது மாத்திரமல்லாமல் இல இந்தியாவுடைய எரிபொருளை நிலத்து அதாவது இந்த கடலுக்கு கீழாக குழாய்களை அமைத்து திருகோணமலைக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் என்று பலதரப்பட்ட விடயங்களை இந்தியா நடைமுறைப்படுத்தி வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்படுமா இந்த பால விவகாரம் என்பதை, அல்லது இது வெறுமனே பேசு பொருளாக கடந்து போகுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.